ஏக்கா, உங்க வீட்டு வெளியே போனேக்கா, என்ன வாசனையா இருந்து, எங்கிருந்து வாங்குனீங்க இந்த நெய்? உள்ள வரண்டான், என்ன கம கமன்னு வாசனை அடிக்கி.
அது வேற ஒன்றும் இல்லை தம்பி, நெய்யை விட்டு தோசை சுட்டுட்டு இருக்கேன். அதில் வந்த மனோன்னு தான் நினைக்கிறேன். நீ வா, வந்து உட்காரு. காலையில் இப்போதான் வயலுக்கு போயிட்டு வந்திருப்ப, பசியோட வந்திருப்ப, 2 தோசை சாப்பிட்டு போயேன்.
தோசையில இவ்வளோ நெய் விட்டீங்க, இவ்வளோ மனம் எடுக்கு.
தோசையில் நெய் விட்டு தான் தோசை சுட்டுட்டு இருக்கேன். ஆனால் நீ நினைக்கிற மாதிரி அந்த அளவுக்கு நெய்யை கோரி விடலை. இது இயற்கையிலேயே நமக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி, அவர் மதிப்பு கூட்டி விற்கிறாருப்பா. அவர்கிட்ட இருந்து நான் வாங்கினது.
சரி, இப்ப நம்ம கடையில போய் வந்து நெய் வாங்கினா பொதுவே வந்து கலப்படமா இருக்கும் இல்லையா? ஆனா இந்த நெய் வந்து எங்கிருந்து அக்கா வாங்குனீங்க?
இது எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி இருக்காருப்பா. அந்த விவசாயி அவங்க வீட்டில் வந்து 5-6 பசுமாடு வச்சிருக்காரு. அந்த பசுமாடுல இருந்து கிடைக்கக்கூடிய பாலை அவர் விற்பனைக்கு போக மீதி அவங்க மதிப்பு கூட்டி விற்கிறாங்க. தயிராட்டு விற்கிறாங்க, அதை வந்து நெய்யாட்டு கொடுக்குறாங்க. விலை கொஞ்சம் கூடுதல் தான், ஆனாலும் இயற்கை முறையில கலப்படம் இல்லாத பொருட்களை பார்த்து பார்த்து நம்ம வாங்குறதுனால நான் வந்து அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தேன்ப்பா இந்த நெய். அதை தோசை சுட்டு பார்ப்போமேன்னு இன்னைக்கு தான் சுட்டேன். பாரு என்ன மனமா இருக்கு, வீடு ஃபுல்லாவே நெய் வாசனையா தான் இருக்கு.
சரி, கலப்படம் இல்லாத நெய் தானே, எனக்கும் கொஞ்சம் நெய் வேணும். எங்கிருந்து அக்கா வாங்குது?
தம்பி, இது வந்து யாருன்னா கோதை கிராமத்தை சேர்ந்த K. சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் தான் இந்த மாதிரி பசுமாடை வளர்த்து அதுக்கு மதிப்பு கூட்டி நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு இரவு 7:30 மணிக்கு உழவர் உலகம் நிகழ்ச்சியில அவருடைய நேர்முகம் வர இருக்கு. முதல்ல அதை கேளு. கேட்டுட்டு அதுக்கு பிறகு ஒரு நாள் நம்ம அவருக்கு வீட்டுக்கு போய் உனக்கு தேவையான நெய்யை வாங்கலாம், சரியா?
கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியை கேட்கிறேன். கேட்டுட்டு எனக்கும் கொஞ்சம் நெய் தேவை இருக்காக்கா, கண்டிப்பா போய் வாங்கணும்.
நானே வாங்கி தரேன், சரியா?
சரி அக்கா.
வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்க, நீ முதல்ல உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
என் பேர் சுப்பிரமணியன், கோதை கிராமம் பகுதியை சேர்ந்தது.
நீங்கள் எத்தனை வருடங்களா விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
10 வருடமாக கால்நடை வளர்த்துட்ருக்கேன்.
இப்போ நீங்கள் என்னென்ன விவசாயம்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க பசுமாடை தவிர?
பசுமாடை தவிர தோட்டம் பண்ணிகிட்ருக்கேன். அதில் மாமரம், நெல்லி மரம், வாழை இது போன்ற மரங்கள்லாம் நிற்கி.
வயலும் வச்சுருக்கீங்க?
வயல் வச்சுருக்கேன். வயலில் நெல் பயிர் போட்டிருக்கேன்.
இப்போ உள்ள ரகங்கள் தான் போட்டிருக்கீங்களா?
ஆமாம், இப்போ உள்ள ரகம் தான் போட்டிருக்கேன்.
இப்போது நீங்கள் எத்தனை ஏக்கரில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் அது 1 ஏக்கர் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன்.
எல்லாம் சேர்த்து மொத்தமாக 1 ஏக்கர்.
வயல் மட்டும் 1 ஏக்கரில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். மாட்டோட சாணம் அதெல்லாம் வயலுக்காக, உரத்துக்காக, தேவைக்காக யூஸ் பண்ணிட்டு.
அப்புறம் சொன்னீங்க மரங்கள் நிற்கி, வாழை மரம் தென்னை மரம்லாம் நிற்கின்னு சொன்னீங்க. அது எத்தனை வச்சுருக்கீங்க?
அது அரை ஏக்கரில் இருக்குது. தென்னை மரம் 30 மரம் தென்னை மரம் நிற்கி, 4 மாமரம் நிற்கி, 5 நெல்லி மரம் நிற்கி, அப்புறம் வாழை மரம் இடையில இடையில வாழை மரம் போட்டிருக்கேன். காய்கறிகளும் ஊடு பயிராக போட்டு.
இப்போ நீங்கள் முழு நேர விவசாயியா இல்லைன்னா விவசாயத்தையும் பார்த்துட்டு வேறு வேலைகளையும் பார்க்குறீங்களா?
முழு நேரமாகவே இதில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். மற்றபடி நேரங்களில் வேறு வேலை வந்தால் போயிட்டு வருவேன்.
வெளி வேலைகளுக்கு போவீங்க? வெளி வேலைன்னா என்ன வேலை பார்ப்பீங்க?
கூலி வேலை தான் பார்த்தேன்.
விவசாய சம்மந்தம் அந்த வேலைக்கு கூப்பிட்டாலும் போவீங்க.
விவசாயம் சம்மந்தமாக கூலி வேலை.
உங்கள் வயலில் உள்ள வேலை, அப்புறம் பசுமாடு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், நேரம் கிடைக்கும்போது வெளியே போவேன். இல்லாத நேரம் நமக்கு முழு நேரமாகவே இதில் நேரம் இருக்கும், கிடைக்காது. அதனால் நம்ம இதிலே இருக்க வேண்டியிருக்கும்.
பசுமாடை தவிர அந்த ஆடு கோழி இந்த மாதிரி வளர்க்குறீங்களா எப்படி?
பசு மாடு தவிர ஆடு ஒரு 20 ஆடு வெள்ளாடு வச்சுருக்கேன். கோழிகளும் வச்சுருக்கேன். வாத்தும் இருக்குது.
மொத்தத்தில் பொதுவாக எல்லா வகையான கால்நடைகளும் வச்சுருக்கீங்க.
ஆமாம், எல்லா 20 கோழி வச்சுருக்கேன்.
கோழி எத்தனை வச்சுருக்கீங்க?
4 சேவல் கோழியும் வச்சுருக்கேன்.
எல்லாமே நாட்டுக்கோழி தானே?
எல்லாம் நாட்டுக்கோழியும்.
வெள்ளாடு இப்போ தான் வளர்க்குறீங்களா? அதுவும் முன்னாடியே வளர்க்க ஆரம்பிச்சிருச்சிங்களா?
வெள்ளாடு முன்னாடியே வளர்ந்துட்டுருக்கேன். வேலி ஆடுகள் தான் வளர்த்துட்ருக்கேன். கருப்பு ஆடுகளை தான் வாங்கி வளர்த்துட்ருக்கேன்.
பசுமாடு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. எத்தனை பசுமாடு வச்சுருக்கீங்க?
4 பசு மாடு வச்சுருக்கேன். 3 கன்றுக்குட்டி இருக்குது. ஒரு காளை இருக்குது.
நீங்கள் வந்து 10 வருடமாக நான் வந்து பசுமாடு வளர்த்துட்ருக்கேன்னு சொன்னீங்க. இந்த பசுமாடு வளர்க்கணும் அப்படி ஆர்வம் வந்து உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
முன்னாடியே எங்கள் வீட்டில் மாடு வளர்த்துட்ருக்காங்க. இப்போ நானும் அதை வளர்த்துட்டு வரேன்.
இடையில விட்டுட்டீங்க கொஞ்ச நாள்.
ஆமாம், இடையில நேரம் கிடைக்காதனால வளர்த்துட்டேன். இப்போ முழு நேரமாக அதிலே.
இப்போது இந்த பசுமாடு பராமரிக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஆரம்ப காலத்தில் தெரியுமா? அம்மா அப்பா கூட அந்த சமயத்தில் நீங்கள் ஹெல்ப் பண்ணனால பசுமாடு வளர்க்குறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் எளிதாக தான் இருக்குதா? அப்படி
அம்மா அப்பா கூட இருக்கும்போதே வளர்த்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்து, இப்போ நான் தனியாக வளர்த்தும்போது மனைவி பிள்ளைங்க கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இல்லாமல் தனியாக நின்று அதை செய்ய முடியாது.
பசுமாடு வளர்ப்பேன் பராமரிப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அப்போ அதிகாலையிலே உங்களுக்கு எழும்பி நீங்கள் வேலைகளையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கும். நீங்கள் அதிகாலையில் எத்தனை மணிக்கு எழும்பி இந்த வேலைகள்லாம் பார்க்குறீங்க?
5 மணிக்கு எழுஞ்சால் தான் இந்த வேலைகள்லாம் பார்க்கும்போது சரியான நேரம் இருக்கும். மாடு பால் கறந்து வைக்கல்லாம் வச்சு அதை குளிப்பாட்டி அதுக்குள்ளே நேரமே இருக்காது. மத்தியானம் வெயில் நேரங்களில் வெளியே மாடை கட்ட முடியாது. அது நேரம் கொட்டைகள்லாம் அடைக்க முடியும். அப்புறம் சாயங்காலம் பால் கறந்து அப்போ அதுக்கான தீவனங்கள்லாம் வைக்கணும். தீவனத்துக்கு தனியாக இடம் இருக்குது. அதில் வந்து கால்நடை தீவனம் பயிரிட்டுருக்கு.
அந்த கால்நடை தீவனம் வந்து அந்த கோப்போர் அந்த மாதிரி உள்ள பயிர்கள் போட்டிருக்கேன்.
ஆமாம், கோப்புல் போட்டிருக்கேன். அது வந்து 6 ஏக்கரில் புல் வளர்த்துட்ருக்கேன். அதுதான் பசுந்தீவனமாக அதுக்கு மாட்டுக்கு கொடுத்துட்ருக்கேன். அது போக வேலி ஓரத்தில் அகத்திக்கீரை, முருங்கை மரம் இந்த மாதிரி கீரைகளும் மாட்டுக்கு கொடுத்துட்ருக்கேன். பக்கத்தில் காய்கறி வேஸ்டெல்லாம் அதுவும் கொடுத்துருக்கேன்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க அகத்திக்கீரை முருங்கைக்கீரை இதெல்லாம் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இதெல்லாம் வந்து அது ஒன்று நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கிறதுக்குள்ள ஒரு வகையாட்டும் நீங்கள் செய்து கொடுக்குறீங்க, அப்படிதானே?
ஆமாம், பசுந்தீவனம் கால்நடைக்கு நல்ல சத்தான ஆகாரம். அதுவும் அகத்திக்கீரை வந்து குடல் புழுவெல்லாம் கன்றுக்குட்டிகளுக்கெல்லாம் அது தானாக வெளியே நீக்கிரும். அகத்திக்கீரை வந்து நல்லது. முருங்கைக்கீரை வந்து ரொம்ப சத்தானது. நம்ம வீட்டு தேவைக்கு போக மீதி வந்து ஆடுகளுக்கெல்லாம் நல்ல இதாக கொடுத்துட்ருப்போம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க வந்து இந்த பசுமாடுகளுக்கு வந்து நாங்கள் தீவனம் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்க. என்னென்ன மாதிரியான தீவனங்கள்லாம் வைக்கிறீங்க? இயற்கை தீவனங்கள் வைக்கிறீங்களா, இல்லைன்னா கடையில் உள்ள செயற்கை தீவனங்கள் தான் வாங்கி வைக்கிறீங்களா?
இயற்கை தீவனம் தான் அதிகமாக வைக்கும். அது போக புண்ணாக்கு, தவிடு, அது இந்த மாதிரி இதுதான் வைப்போம்.
மற்றபடி தண்ணி எத்தனை நேரம் காட்டுவீங்க?
தண்ணி 3 நேரம் தண்ணி காட்டுவோம். காலையில், மத்தியானம், சாயங்காலம் பால் கறந்த பிறகு சாயங்காலம். மாட்டுக்கு கால்சியம் சத்து அதிகமாக தேவைப்படும். அதனால் ஹாஸ்பிட்டல்லேருந்து டாக்டர் அடிக்கடி வந்து செக் பண்ணிவிட்டு கால்சியம் டானிக்கெலாம் கொடுத்துட்டு போவாங்க. மாத்திரையும் குடல் புழுவுக்கு மாத்திரையும் கொடுத்துட்டு போவாங்க. குட்டிகள்லாம் நல்லா அதுக்காக நான் கால்சியம் டானிக்கும் தந்துட்டு போவாங்க.
பசுமாடுகளுக்கெல்லாம் சில விதமான நோய்கள்லாம் வரும். அந்த மாதிரி நோய் தாக்குதல்கள்லாம் உங்கள் பசுமாடுகளுக்கு வந்திருக்கா? நீங்கள் பராமரிப்பு நல்லா கொடுக்குறீங்களா? கொட்டையெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கீங்களா எப்படி?
கொட்டைகள்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். கால் நோய் வந்து சுத்தமாக இருந்தாலும் கால் நோய் வந்துடும். அந்த ஒரு மாட்டுக்கு வந்து எல்லா மாடுகளுக்கும் வந்துடும். அந்த டைமில் டாக்டர் வந்து ஊசி போட்டு மருந்து வச்சா தான் அது சரியாகும். இல்லைன்னா அது கால் நகம் அடர்ந்து நடக்க முடியாத சூழ்நிலை ஆயிரும். வாயில் புண்ணு வந்துட்டுனா தீவனங்களை எடுக்க முடியாது, தண்ணீர் குடிக்காது. அந்த நேரங்களில் மாடு ஆடுகளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்புறம் வெயில் நேரத்தில் அம்மை நோய் வரும். அம்மை நோய்க்கும் மஞ்சள்லையும் உள்ளியும் அரைச்சி பூசுவாங்க. இந்த மாதிரி டைமில் தான் கஷ்டம், கவனிக்கணும்.
பசுமாடை நல்லா கவனிக்கணும்.
மழை நேரங்களில் அதிகமான உண்ணிகள் வரும். உண்ணிகளுக்கு மருந்து போடணும். கத்தாழை, மஞ்சள் அந்த மாதிரி அரைச்சி யூஸ் பண்ணால் உங்களுக்கு உண்ணிகளோட தாக்கம் குறைவாக இருக்கும்.
கோமியம், சாணி இதெல்லாம் வரும்போது அதுக்குன்னு தனியாட்டு அந்த வேஸ்டெல்லாம் போடுறதுக்கான உரக்குண்டுகள் அந்த மாதிரி எல்லாமே அமைச்சு வச்சுருக்கீங்களா எப்படி?
ஆமாம், உரக்குண்டு பக்கத்துலேயே வச்சுருக்கோம். அப்புறம் கோமியம் தனியாக வந்துடும். சாணி வந்து வயல் இருக்கிறதுனால வயல் யூஸுக்காக கொண்டு போயிடுவோம். மீதி சாணி வந்து வாழை, தென்னை இதெல்லாம் இருக்குது, அதுக்காக பயன்படுத்துவோம். சாணி வந்து எப்போவுமே தட்டுப்பாட்டில் தான் இருக்கும்.
இந்த 4 பசுமாடு இருந்த பிறகு உங்களுக்கு தேவைக்கான சாணி வந்து கிடைக்கிறது கம்மியாக தான் இருக்குது.
ஆமாம், கம்மியாக தான் இருக்கும். அந்த டைமில் வெளியே இருந்து தான் வாங்கி வாழை, தென்னைக்கெலாம் யூஸ் பண்ணுவோம். ரசாயன உரம் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். சாணி உரங்களை ஆட்டாம்புழுக்கை, கோழி வேஸ்ட் இதை தான் போட்டு மரங்களுக்கு போடுவோம்.
சரி, இதை தவிர வந்து நீங்கள் உங்கள் மரங்களுக்கு வந்து வேறு ஏதாவது செயற்கை உரங்கள் கொடுப்பீங்களா? இந்த சாணி உரங்களை வச்சு அதே மெயின்டைன் பண்ணி அதனுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்துகிறீங்களா?
சாணி உரம் தான் அதிகமாக போடுவோம். ஆட்டாம்புழுக்கை போடுவோம். மற்றபடி மரங்களில் உள்ள இலைத்தழைகளை வெட்டி அதுக்கு ஆமாம் குழாய் உரம் போடுவோம்.
குள உரம் போடுறீங்க.
வயலுக்கும் குழாய் உரம் தான் போடுவோம். இப்போ கூலி ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
உங்கள் ஏரியாவை பொறுத்தளவில் அந்த வயல் வேலைகளுக்கெல்லாம் ஆட்கள் வந்து வராங்களா? கூலி வேலைகளுக்கெல்லாம்
ஆட்கள் நிறைய கிடைக்காங்க. ஆனால் கூலியை தான் அதிகமாக இருக்கும்.
கேட்குறாங்க.
ஆமாம்,
இப்போ உங்கள் ஏரியாவை பொறுத்தளவில் ஒரு நாளைக்கு வந்து எவ்வளவு சம்பளம் வந்து கொடுக்குறீங்க?
வரப்பு வேலைகளுக்கெல்லாம் 500 600 ரூபா ஆகும். மற்றபடி களை பறிக்கிறது அந்த இதெல்லாம் கம்மியாக தான்.
நீங்கள் அப்படி கொடுத்து அந்த மாதிரி வேலைகளுக்கு பண்ணிகிட்ருக்கீங்க?
எல்லாமே ஆள் வச்சு தான் செஞ்சிட்ருக்கோம். தனியாக நம்ம செய்யறதுக்கு நேரம் இருக்காது. மாடுகள் இருக்கிறதுனால வெளி வேலைக்கு போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நானும் ஒரு ஆளாக நின்று வேலை பார்ப்பேன். மற்றபடி கால்நடை இருக்கனால வெளி வேலை எங்கேயுமே போக முடியாது. வெளியே ஊர்களுக்கும் போக முடியாது. அது கூடலே இருந்து பார்க்கணும். காலையில் எழுந்திரிக்கிறதுலேருந்து நைட்டு வர கால்நடை கூட தான் இருக்கணும். எல்லாமே ஆடு மாடு எல்லாமே மேய்ச்சல் முறை தான்.
உங்களுக்கு இடம் இருக்கிறதுனால அங்கேயே கொண்டு நீங்கள் மேய்ச்சலுக்கு விட்டுருவீங்க.
பக்கத்தில் வயல்வெளியெலாம் நிறைய இருக்குது. அதனால் புல் நிறைய இருக்கும். அதனால் அங்கே மேய்ச்சல் வெளி தான். மற்றபடி மழை நேரங்களில் தான் மாடுகள் ஆடுகளுக்கு ஆகாரம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மழை தண்ணியை நல்லா வயல் முழுவதும் முங்கிடும். அந்த டைமில் தான் ஆகாரம் வைக்கல் இந்த இலைகள்லாம் பறித்து போட்டு அதுகளுக்கு தேவையான இதை கொடுத்து.
நாட்டு மாடுகள் வச்சுருக்கீங்களா? இல்லைன்னா வந்து கலப்பின மாடுகள் வச்சுருக்கீங்களா?
நாட்டு மாடு தான் வச்சுருக்கேன். கலப்பின மாடுகளை வந்து நோய் வந்து சீக்கிரமாக வந்துடும். அதுகளுக்கு பார்க்கறது ரொம்ப கஷ்டம். இது வந்து வெயில் மழை எல்லாம் தாங்கும். குட்டிகளும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். அதனால தான் நாட்டு மாடு.
இப்போ நாட்டு மாடுகள் வந்து காலையிலையும் மாலையிலையும் சேர்த்து ஒரு நாளைக்கு வந்து எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
நாட்டு மாடை பொறுத்தவரையில் பால் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நல்ல அடர்த்தியாக இருக்கும். நெய் எடுக்கிறதுக்கு பால் திக்காக இருக்கும். மற்றபடி கலப்பின மாடுகளை வளர்க்கும்போது பால் நிறைய இருக்கும், ஆனால் மாடு வந்து ரொம்ப சத்து குறைவாக இருக்கும். நாட்டு மாடை பொறுத்தவரையில் காலையில் 3 லிட்டர், சாயங்காலம் ஒரு 2 லிட்டர் அந்த மாதிரி தான் கறக்கும். கலப்பின மாடை பொறுத்தவரையில் காலையிலே 6 லிட்டர் 7 லிட்டர் வரை கறக்கும். சாயங்காலம் 5 லிட்டரு மேலே கறக்க மாடெல்லாம் இருக்கும். நாட்டு மாடு வந்து பால் கம்மியாக தான் கறக்கும்.
ஆனால் அதில் நிறைய சத்துக்கள் நீங்கள் வந்து எல்லாமே இயற்கை முறையில் கொடுக்கறனால சத்துக்களும் இருக்குது. மற்ற மாடுகளை விட இது திக்காகவும் இருக்கும் பால்.
பால் நல்ல திக்காகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும்.
இப்போ இந்த மாடுகளை வந்து குளிப்பாட்டுறது வந்து நீங்கள் எப்படி குளங்கள்ல போய் தான் குளிப்பாட்டுறீங்களா, இல்லைன்னா நீங்களே வீட்டிலேயே குளிப்பாட்டி அந்த மாதிரி எடுக்கிறீங்களா? எத்தனை நாளைக்கு ஒரு தடவை குளிப்பாட்டுறீங்க?
மாடுகளுக்கு டெய்லி குளிப்பாட்டினா மாடுகளுக்கு நல்லது. நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளிப்பாட்டுவேன். பக்கத்தில் ஆறு இருக்குது, ஆறில் விட்டு குளிப்பாட்டுவேன். அதுதான் நீச்சல் முறையில் இருக்கும்போது மாடுகளுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். கன்றுக்குட்டியாக வீட்டில் தான் குளிப்பாட்டுவோம், அது தண்ணியை வச்சு குளிப்பாட்டுவோம். பெரிய மாடை மட்டும் ஆற்றுல கொண்டு குளிப்பாட்டுவோம்.
உங்கள் தேவைகளுக்கு தான் அந்த கன்றுக்குட்டி வளர்க்குறீங்களா?
கன்றுக்குட்டியை நாங்கள் எங்கள் தேவைக்கு தான் வளர்க்கோம். யாராவது கேட்டால் விரும்பி கேட்டால் விலைக்கு கொடுப்போம். வளர்ப்புக்காக கேட்டால் கொடுப்போம். காளை மாடும் வச்சுருக்கோம். இன சேர்க்கைக்கு காளை மாடு வச்சுருக்கோம். ஊசியை பயன்படுத்துறது கிடையாது.
அதாவது இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் வந்து காளை மாடுகள் எங்கேயுமே இல்லை. பேசக்கூடிய எந்த விவசாயியுமே பசு மாடுகள் தான் வச்சுருக்காங்களே தவிர காளை மாடு எந்த விவசாயியும் வைக்கல. ஏன்னா அதை வந்து பராமரிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். அதை வந்து நம்ம இழுத்து கெட்ட முடியாது. அது இல்லாமல் தீவனங்கள் வந்து ரொம்ப அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் இதை பொறுத்தளவில் காளை மாடு பராமரிப்பு வந்து எப்படி பண்ணுறீங்க?
காளை மாடு பராமரிக்க ரொம்ப சிரமம். பெண்களை வந்து அதை இழுத்து கட்ட முடியாது. அதுக்கு ஆகாரம் வைக்கும் போது அது ரொம்ப கவனமாக இருக்கணும். நாங்கள் இருக்கிறதுனால அதை பராமரிச்சு விடுவோம். காளை மாடு அதிகமாக வெளியே கொண்டு போகிறது கிடையாது. தொழுவத்திலே தான் இருக்கும். அதுக்குள்ள ஆகாரங்களை வச்சு அதை பராமரிச்சுட்டு இருக்கும். வெளியே போனால் மற்ற மாடுகளை போய் இடிக்கும், ஆட்களை போய் இடிக்கிறதுனால அதை வெளியே விடுறது கிடையாது. ஊசி முறையில் இல்லை, இயற்கை முறையில் மாடுகள் மூலமாக தான் அது மாடுகளும் ஆரோக்கியமாக இருக்கும், கன்றுகளும் நல்ல ஆரோக்கியமாக பிறக்கும். அப்படி தான் நாங்கள் இயற்கை முறையில் இனச்சேர்க்கை பண்ணுறோம்.
அதுக்கு வந்து தடுப்பூசிகள் வந்து போடணுமா? அந்த பசு மாடுகளுக்கு கன்றுக்குட்டியில இருந்தே நீங்கள் தடுப்பூசி போடுறீங்களா? அதுக்கு வந்து கால்நடை மருத்துவருடைய ஆலோசனை பெறுறீங்களா எப்படி?
கண்டிப்பாக தடுப்பூசி போடணும். டாக்டர் வந்து வீட்டிலேயே வந்து ஊசி போட்டு போவாங்க. சின்ன குட்டிகளுக்கு 6 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு ஊசி போடுவாங்க. பெரிய மாட்டுக்கு சினையாக இருக்கும்போது போட மாட்டாங்க. சினை இல்லாத டைமில் கால் நோய்களுக்கு ஊசி போடுவாங்க. மற்றபடி அம்மா நோய்க்கு வந்து ஊசி போடுவாங்க. காளைகளுக்கு கண்டிப்பாக ஊசி போட்டே ஆகணும். இல்லைன்னா அதுக்குள்ளே தொற்று நோய்கள் வரும். அதனால் கண்டிப்பாக ஊசி போட்டே ஆகணும்.
பால் கறக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அந்த பால் வந்து நீங்களாவே கறக்குறீங்களா, இல்லைன்னா வெளி ஆட்கள் வச்சு தான் கறக்குறீங்களா?
பால் நானே தான் கறப்பேன். வெளியாள் வச்சு அதுக்குள்ளே சம்பளம் அது கட்டுப்படி ஆகாது. பால் கம்மியாக இருக்கும். நான் கறக்கிறதுனால எனக்கு காலையில் அதுக்குள்ளே நேரம் போதுமான நேரம் இருக்கிறதுனால அது கூட இருந்து கறந்துடுவேன். மாலையிலையும் அதுமாதிரி பால் கறந்து அதுக்குள்ளே ஆகாரங்கள்லாம் வச்சு பார்க்குறது நேரம் நம்ம ஒரு ஆளுக்குள்ள வேலைகள்.
இப்போ அந்த பசுமாடு அதில் கிடைக்கக்கூடிய பாலை வந்து நீங்கள் எப்படி விற்பனைக்கு அனுப்புறீங்க? உங்கள் வீட்டில் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்களா, இல்லைன்னா சொசைட்டியில் தான் கொடுக்குறீங்களா, எப்படி கொடுக்குறீங்க?
பாதி சொசைட்டியில் கொடுப்போம், பாதி வீட்டுக்கு தேவைக்கும். அதுலேருந்து பால் காய்ச்சி ஆடை எடுத்து நெய் எடுப்போம். மற்றபடி மோர் தயாரித்து எங்கள் தேவை வீட்டு தேவை பக்கத்தில் யாராவது கேட்டாங்கன்னா கொடுத்துக்கிடுவோம்.
இப்போ பொதுவாகவே நம்ம வந்து அந்த பசுமாட்டு பாலை வந்து அப்படியே கொடுத்தோம்னா சொன்ன மாதிரி நமக்கு வந்து போதிய விலை கிடைக்காது. அதே இது நீங்கள் மதிப்பு கூட்டி விற்றீங்கன்னா அந்த அளவுக்கு விலை கிடைக்கும். இப்போ நீங்கள் சொன்னீங்க நான் நெய் எடுத்து எங்கள் வீட்டு தேவைகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறேன்னு சொன்னீங்க. இதே இது நீங்கள் அதை வந்து மதிப்பு கூட்டி வெளியில் உள்ள ஆளுக்கும் அது கொடுத்தா இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு நல்ல லாபகரமாக இருக்குமே.
லாபமாக இருக்கும். கண்டிப்பாக அது லாபம் தான். பாலை கொடுக்கறதோடி இப்படி மாடுகளுக்கு நெய் எடுத்து கொடுத்தா நல்ல வருமானம் அதிகம் இருக்கும். அப்புறம் மோர் தயார் பண்ணதுக்கு பால் காய்ச்சி மோர் தயார் பண்ணுவாங்க. பால் காய்க்கும் போது அதில் ஒரு ஆடை எடுத்து தனியாக வச்சுருப்பாங்க. அதை நெய்யை காய்ச்சி நெய்யை ரெடி பண்ணுவாங்க. வீட்டிலேயே ரெடி பண்ணிடுவாங்க. அதுவும் அதிக வருமானம் கிடைக்கும்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க நான் வந்து ஆடுகளும் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. பராமரிப்புங்கிறது எளிது தானே எப்படி?
ஆடுகள் பராமரிப்பு ரொம்ப மாடோடி ரொம்ப எளிது. ஒரு மாடு இருக்கக்கூடிய இடத்துல 5 ஆடு வளர்த்தரலாம். மாடு மேய்க்கும் போதே ஆடும் கூடாலே வந்து மேய்ஞ்சிரும். ரொம்ப எளிதாக அதுகளுக்கு ஆகாரம் கிடைக்கும். ரொம்ப சிரமம் இல்லாமல் ஆடுகளை வளர்க்கலாம்.
ஆடுகளுக்கு என்ன மாதிரியான கவனிப்பு முறைகள்லாம் கொடுக்குறீங்க? என்ன தீவனங்கள் வைக்கிறீங்க?
ஆடுகளுக்கு அதிகமாக கவனிப்பு தேவையில்லை. மாடுகள் போகும்போது கூடால வந்து அது ஆகாரங்களை எடுத்துக்கிடும். வீட்டில் வந்து புண்ணாக்கு தண்ணி மட்டும், மற்றபடி வீட்டில் உள்ள ஆகாரங்கள் இந்த இலை தழைகளை போடுவோம். முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, இந்த மாதிரி புல் மாடு கூட போட மீதி இருந்தாலே அது போதுமான அளவு சாப்பிட்டுடும்.
சாப்பிட்றோம்.
கோழிகளும் அதே மாதிரி மாடுகள் கூடாலே தொழுவத்தில் இருக்கிறதுனால அதில் அந்த உரத்தை உள்ள புழுக்கள் அங்கே உள்ள பூச்சிகள்லாம் தின்று அந்த இடமும் கிளியராக இருக்கும். நமக்கு தேவையான வருமானம் வரும். முட்டையும் அதிகமாக கிடைக்கும்.
கோழிகள் வந்து இன்னும் அதிகமாக வளர்க்கணும்னு ஆசை இருக்கா எப்படி?
இடத்த பொறுத்து கோழிகளை வளர்க்கலாம். கம்மியாக இருக்க இடம்னால 25 கோழிகள் அளவில் தான் இருக்குது. அது நாங்கள் முட்டை விலைக்கு கொடுக்கறதில்லை. எல்லாமே குஞ்சியால் தான் வைப்போம். அடை முறை மேலே தான் குஞ்சியை எடுத்து குஞ்சியை வளர்த்து தான் கோழிகளாக தான் விலைக்கு கொடுப்போம்.
ம்.
அப்போ தான் அதில் லாபம். முட்டையாக கொடுத்தா லாபமாக இருக்குது.
நீங்கள் என்னால் முட்டை கொடுக்குறதில்ல விலைக்கு?
விலைக்கு வெளியே கொடுக்கறதில்ல.
இப்போ வந்து கோழிகள் வந்து என்ன கோழி வச்சுருக்கீங்க? நாட்டுக்கோழி தான் வச்சுருக்கீங்களா?
எல்லாமே நாட்டுக்கோழி தான் வச்சுருக்கேன். அது வந்து நோய் அதிகமாக தாக்காது. வருடத்துக்கு ஒரு முறை ஊசி போட்டால் போதும். மற்றபடி அதுக்கு ஆகாரங்களை ரொம்ப கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த தொழுவங்களில் உள்ள இதே ஆகாரமே அதுக்கு போதுமான அளவு கிடச்சிறதுனால கோழிகள் பராமரிக்கிறது ஈஸி. தனியாக பார்க்கறதுனா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நாய்கள் வந்து தொல்லைகள் இருக்கும். நாய்கள் அதை கடிக்காமல் பாதுகாத்தா கோழி நல்லா வருமானம் லாபம்.
இப்போ 25 கோழி நிற்கிதுன்னு சொன்னீங்க. ஆரம்பத்தில் எத்தனை கோழி வாங்கி வளர்த்தீங்க?
5 கோழியும் ஒரு சாவலும் தான் வாங்கி வளர்த்தோம். அது போக அது குஞ்சு எடுத்து வளர்த்துட்டே இருப்போம். தேவைக்கு போக பெரிய பெரிய கோழிகளை விலைக்கு கேட்பாங்க. சாவல் வந்து கேட்பாங்க விலைக்கு. பெரிய சேவலாக கொடுத்துருவோம்.
இப்போ அந்த ஆடுகள் வந்து எவ்வளோ நாள் கழிஞ்சோன்னா அது வந்து ஒரு விற்பனைக்கு அனுப்பக்கூடிய அந்த பருவம் வரும்?
ஆடு குட்டி போட்டு 6 மாதத்துலேயே அது ஒரு ஒரு நல்ல பருவத்தில் வந்துடும். நல்லா ஆகாரங்கள் நல்லா கொடுக்கறதுனால கோயிலுக்கு தேவையான கருப்பு கிடாயெல்லாம் அதிகமாக தேவைப்படும். அப்போ வந்து அதை நிறைய பேர் வந்து கேட்டு வாங்கிட்டு விரும்பி.
வந்து ஒரு வளர்ந்த ஆடு எவ்வளோ வருமானம் நமக்கு கிடைக்கும்?
2 குட்டி போட்டாங்க 8 மாதத்தில் அந்த ஆடு வந்து நல்ல தரமான ஆடாக வந்துடும். பொட்டை ஆடுகளை அதிகமாக விலைக்கு கொடுக்க அது நாங்களே தான் வச்சுருப்போம். கிடா ஆடுகளை மட்டும்தான் விலைக்கு கொடுப்போம். மற்றபடி குட்டிகளை வந்து நாங்கள் அதுக்கு போட போட நாங்கள் தான் வச்சுருப்போம், பராமரிச்சுட்டு இருப்போம். அதை
வச்சுட்டு பெரிய பெரிய ஆடுகளாக விலைக்கு கொடுத்துட்ருப்பீங்க.
விலைக்கு கொடுத்துறாங்க.
இப்போ நீங்கள் சொன்னீங்க பெண் ஆடுகளை நாங்கள் கொடுக்குறதில்ல அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆட்டு பால் வந்து தேவை இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது கொடுக்குறீங்களா எப்படி?
இது எல்லாமே நாட்டு ஆடுனால அது குட்டிகளுக்கு தேவைக்கு மட்டும்தான் பால் இருக்கும். வெளியே நமக்கு தேவைக்கு பால் இருக்காது. குட்டிகள் வந்து அதுக்கு போதுமான அளவுக்கு பால் இருக்கிறதுனால நாங்கள் அதை வெளியே கறக்கிறது யூஸ் பண்ண கிடையாது.
இப்போ நீங்கள் சொன்னீங்க ஆடுகளும் வச்சுருக்கேன், கோழிகளும் வச்சுருக்கேன், அப்புறம் அதே மாதிரி விவசாய நிலங்களும் நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அந்த விவசாய நிலங்களெல்லாம் எப்படி பராமரிக்கிறீங்க? அதில் எப்படி உங்களுக்கு வருமானம் கிடைக்குது? அதை பற்றி சொல்லுங்கள்.
விவசாய நிலத்தில் வருமானம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நம்ம தேவைக்கு நெல் வந்து அதிகமாக விளைச்சல் இருக்காது. சில நேரங்களில் பூச்சி தாக்கம் அதிகமாக இருக்கும். வைக்கோலுக்காக தான் அதிகமாக வளர்க்குது. மாடு தேவை இருக்கிறனால வைக்கோலுக்காக தான் அதை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். மற்றபடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய இலைகள், செடி கொடிகள் அதுக்காக தான் மாட்டுக்கு தேவைக்காக தான் அதை வச்சுருக்கோம்.
இப்போ பசுமாடு வந்து இப்போ 4 பசுமாடு தான் இருக்குன்னு சொன்னீங்க. அதே மாதிரி கன்றுக்குட்டி வந்து ஒரு 2 கன்றுக்குட்டி, ஒரு காளையெல்லாம் வச்சுருக்கேன்னு சொன்னீங்க. இப்போ இந்த பசுமாடு வளர்க்குறது வந்து உங்களுக்கு ஏற்கனவே ஆரம்பத்துலேருந்து வளர்த்துட்டு இருக்கனால அந்த விஷயங்கள்லாம் தெரியும். இன்னும் அதிகமாக பசுமாடு வாங்கி வளர்க்கணும், அதை இன்னும் அதில் கிடைக்கக்கூடிய பாலை மதிப்பு கூட்டி விற்றா நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி ஏதாவது இனிமேல் உள்ள வருங்காலத்தில் முயற்சி பண்ணலான் இருக்கீங்களா எப்படி?
இந்த மாட்டுலேருந்து வரக்கூடிய கன்றுக்குட்டிகளே நாங்கள் எங்களுக்கு போதுமான இருக்கும். 4 மாடு இருக்கிறதுனால வருஷத்துக்கு 4 கன்று கிடச்சிரும். அது 4 வருஷம் போது அதிகமான கன்றுகள் கிடச்சிரும். இதுவே நமக்கு போதுமான அளவாக இருக்கும். வெளியே வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம வீட்டில் உள்ள கன்றுகளே வளர்ந்து அதுக்குள்ள குட்டிகளை நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அது போக பால் எடுத்து நெய், தயிர் மதிப்பு கூட்டுதலை இன்னும் அதிகமாக பண்ணணும்னு கொஞ்சம் விருப்பம் இருக்குது. அதுக்காக நேரம் பார்த்து ஒதுக்கிட்டு இருக்கோம். சரி, இன்னும் கொஞ்சம் நாட்களில் அதுக்குள்ள வேலைகளை பார்த்துட்டு
இப்போ உள்ள காலங்களில் வந்து இந்த இளைஞர்கள் வந்து அதிக அளவில் விவசாயத்தில் ஆர்வம் வந்து காட்டுறது வந்து கம்மியாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு இளைஞராக இருக்கனால ஒரு இளைஞர் வந்து விவசாயத்தில் வந்தால் அவருக்கு போதுமான அளவுக்கு வருமானம் கிடைக்கிறதுக்கு இந்த கால்நடை வளர்ப்பு வந்து ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்குமா எப்படி?
கண்டிப்பாக இருக்கும். நம்ம மாவட்டத்தில் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. வெளி மாவட்டங்கள்லாம் அதிகமான இளைஞர்கள் வந்து விவசாயத்தில் இருக்காங்க. ஒரு இளைஞர் வந்து 4 மாடு இருந்தாலே போதும், அவங்களுக்கு தேவையான வருமானம் அதிலே கிடச்சிரும். வருஷத்துக்கு 4 குட்டி கிடச்சிரும். உங்களுக்கு கூட ஆடு இருந்தால் அதோடைய வருமானம் அதிகமாக இருக்கும். கோழி இருந்தால் முட்டையும் இருக்கிறதுனால ஒரு ஆளுக்கான தேவைக்கு, வீட்டு தேவைக்கான அனைத்தும் வந்து அதிலே கிடச்சிரும். எல்லாம் வருமானமும் இருக்கும்.
அதனால்
அந்த தொழில் வந்து லாபமாகவும் இருக்கும்.
அது பராமரிக்க
நம்ம சொந்தமாக செய்யும்போது இன்னும் கொஞ்சம் நம்ம அக்கறை எடுத்து செய்வோம். அதனால் நல்ல வருமானமும் இருக்கும்.
இப்போ அந்த கன்று குட்டிகள் வந்து பராமரிக்கிறது எளிதாக பராமரிக்கிறதுக்குன்னு ஏதாவது முறைகள் ஏதாவது இருக்கா?
கன்றுக்குட்டி அதிகமான பராமரிப்பு இல்லை. 3 கன்று போட்டதுலேருந்து 3 மாதத்துக்கு அது நல்ல தாய்ப்பால் கொடுத்தாலே அந்த கன்று வந்து நல்லா ஆரோக்கியமாக வந்துடும். அது பிறகு அதுக்குள்ள புற்களை வைக்கல் அதெல்லாம் கொடுத்தாச்சுன்னா தண்ணீர், தவிடு, புண்ணாக்கு இதை கொடுத்தாலே அது நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்துடும். மற்றபடி 6 மாதத்துக்கு ஒரு கன்றுக்கு குடல் புழு நீக்கணும். குடல் புழு நீக்கலைன்னா அந்த மாடு வந்து ஒரு மாதிரி சோர்ந்து போனது மாதிரி இருக்கும். அதுக்குள்ள டானிக்கெல்லாம் இருக்குது. அது கொடுத்தாச்சுன்னா அந்த கன்று அதிகமாக திடமாக வளர்ந்துடும். ஒரு 2 வருஷத்தில் அது வந்து நல்ல சினை பருவத்தில் வந்துடும். கன்றுக்கு நம்மளே வெளியே வாங்க வேண்டிய அவசியமே இருக்குது.
விவசாயத்தில் வந்து பசுமாடு வளர்த்து, அதாவது நீங்கள் பசுமாடு மட்டும் இல்லை, அதுக்கு கூடவே ஆடு கோழி எல்லாமே வச்சுருக்கீங்க, விவசாய நிலங்கள் வச்சுருக்கீங்க, மற்றபடி தென்னை வாழை காய்கறி பயிர்கள் இந்த மாதிரி எல்லாமே கலப்பினமாக போட்டிருக்கீங்க. இந்த மாதிரி அதை திட்டமிட்டு நம்ம விவசாயம் பண்ணால் கண்டிப்பாக அதில் லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ஏன்னா நான் வந்து வெளி வேலைகளுக்கு போகக்கூட எனக்கு டைம் இருக்காத அளவுக்கு என்னுடைய வயல்லையோ என்னுடைய கால்நடைகள் பராமரிப்புலையுமே எனக்கு நேரம் சரியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. உண்மையிலேயே உங்களுடைய அனுபவத்தை குமரி பண்பலையில் நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. கண்டிப்பா பயனுள்ள வகையில் அமையும். இளைஞர்கள் வந்து கண்டிப்பா விவசாயத்துல முன் வரணும், முன் வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
இதுவரை மாடு வளர்ப்பும் மதிப்பு கூட்டலும் நேர்.